சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு முட்டைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு உடனே அருவியில் குளிக்க போவாங்க. நம்ம உடம்புடைய temperature இருக்கு இல்லையா, வெப்பநிலை, அது முப்பத்தேழு டிகிரி இருக்கணும். அங்கே நல்ல ஆரோக்கியமான ஆர்கானிக் பொருளாக இல்லை ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக ஏதாவது சூடாக ஏதாவது குடிச்சிட்டு நீங்கள் அருவியில் குளிச்சுட்டு அப்புறம் நல்லா பசிக்கும். சில பேர் அப்படிதாங்க, water ஃபால்ஸுக்கு முன்னால் போய் கார் நிறுத்திட்டு எல்லாம் சாப்பிட்டுவாங்க, முதல்ல சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் குளிக்க போவாங்க. சில பேருக்கு மயக்கம் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேர் புரிஞ்சுக்கங்க, மயக்கம் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நமது உடம்புல இருக்கிற சக்தி இருக்கு இல்லைங்களா, அது எப்படி செலவாகுதுன்னா, ஒரு நூறு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க வையகம். நண்பர்களே, அருவியில் குளிக்க போகும் நல்லுள்ளங்களுக்கு ஒரு எச்சரிக்கை. இந்த water ஃபால்ஸ் இருக்கு இல்லைங்களா, நீர்வீழ்ச்சி, அதில் குளிக்க போகிறீங்களா? இந்த வீடியோ பார்த்துட்டு அப்புறம் போங்க. நல்லா கவனிங்க, ஹெவியாக சாப்பிட்டுட்டு அருவியில் குளிக்க போகக்கூடாது. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு வயிறு முட்டைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு உடனே அருவியில் குளிக்க போவாங்க. போனால் என்ன ஆகுன்னா, உடல் முழுவதும் தண்ணி பட்டோடனே நம்ம உடம்பு இருக்கு இல்லைங்களா, ஜீரணத்தை அப்படியே விட்டுட்டு இந்த உடம்புடைய டெம்பரேச்சரை ஒழுங்கு பண்ணுறதுக்கு வந்துடும். அப்போ ஒருவேளை மயக்கம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு ஹார்ட் அட்டாக்கே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு பக்கவாதம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது, சில பேருக்கு உயிரே போகிறக்கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா ரீசெண்டாக நிறைய பேர் எங்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் பொழுது அப்படி சொல்லியிருக்கிறாங்க, எங்கள் அப்பா இந்த மாதிரி சாப்பிட்டு போனார், மயக்கம் போட்டார், அந்த மாதிரிலாம். அப்புறம் தான் நான் யோசித்தேன், சரி இது சம்ம இது சம்மந்தமாக ஒரு வீடியோ போடுவோமேன்னு. நல்லா புரிஞ்சுக்கங்க, நம்ம உடம்புடைய temperature இருக்கு இல்லையா, வெப்பநிலை, அது முப்பத்தேழு டிகிரி இருக்கணும். தேர்ட்டி செவன் டிகிரி உள் வெப்பநிலை. இந்த தேர்ட்டி செவன் டிகிரி இருந்தால் தான் உடம்புல இருக்கிற எல்லா உறுப்பும் ஒழுங்காக வேலை செய்யும். அதனால் அந்த முப்பத்தேழு டிகிரி மெயின்டைன் பண்ணுறதுக்கு உடம்பு எப்பவுமே முக்கியத்துவம் கொடுக்கும். நாம் அந்த temperature எப்பெல்லாம் கம்மி பண்ணுறோமோ அதிகம் பண்ணுறோமோ உடம்பு பயந்து போய் அதை சரி பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணுமே தவிர அந்த நேரங்களில் ஜீரண வேலை நடக்காது, கழிவு நீக்க வேலை நடக்காது. புரிஞ்சுக்குங்க, இயக்க சக்தி நடக்காது. நமது உடம்புல இருக்கிற சக்தி இருக்கு இல்லைங்களா, அது எப்படி செலவாகுதுன்னா, ஒரு நூறு சக்தி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். கொஞ்சம் இயக்க சக்தி நடக்கிறதுக்கு, பார்க்கறதுக்கு, பேசுறதுக்கு, கொஞ்சம் நோய் எதிர்ப்பு சக்தி நோய்களை குணப்படுத்துறதுக்கு, கொஞ்சம் கழிவு நீக்கிறது, செல்களை புதுப்பிக்கிறதுன்னு பல்வேறு வேலைகளுக்கு பிரித்து கொடுத்துட்ருக்கோம். திடீர்னு காய்ச்சல் வந்தால் நமக்கெல்லாம் ஏன் டல்லாக இருக்குன்னா, காய்ச்சல் வந்தோடனே இயக்க சக்தி நிறுத்துது, கழிவு நீக்க வேலை நடக்குது.
அப்போ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, நல்லா உட்காந்து நல்லா ஹெவியாக சாப்பிட்டுட்டு வயிறு முட்டைக்கு நல்லா சாப்பிட்டுட்டு, சில பேர் அப்படிதாங்க water ஃபால்ஸ்க்கு முன்னால் போய் கார் நிறுத்திட்டு எல்லாம் சாப்பிட்டுவாங்க, முதல்ல சாப்பிடுவாங்க, அதுக்கப்புறம் தான் குளிக்க போவாங்க. அப்படி பண்ணாதீங்க. அப்போ என்ன ஆகும்னா, வயிறு நிறைய சாப்பாடு இருக்கும் பொழுது நம்ம உடம்புல இருக்கிற சக்தி எல்லாம் ஜீரணம் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கும். திடீர்னு போய் water ஃபாலில் நின்னோடனே தண்ணி மேலே பட்டோடனே உடம்புடைய temperature வந்து கம்மியாயிரும். அப்போ இந்த உடம்பு என்ன பண்ணும், தோலெல்லாம் தன்னைத்தானே சூடு பண்ணி நம்மளை காப்பாற்றுறதுக்காக ஜீரண வேலையை விட்டுரும். அப்போது அஜீரண கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா கேஸ் ட்ரபிளாக இருக்கும். வண்டியில் கா காரில் வந்து உட்காந்துட்டு இந்த அருவியில் குளிச்சதுக்கு அப்புறமா கேஸ் ட்ரபிள் இருக்குது அப்படிம்பாங்க. சில பேருக்கு மயக்கம் வரக்கு வாய்ப்பு இருக்கும். சில பேர் புரிஞ்சுக்கோங்க, மயக்கம் வரலாம், ஹார்ட் அட்டாக் வரலாம், உயிரே போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சில பேருக்கு அதுக்கப்புறம் வந்து வீட்டில் நைட்டு படுத்தாங்கன்னா பக்கவாதம் வரக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்க. அதனால் நீங்கள் இனிமேல் என்ன பண்ணுங்கன்னா, நல்லா சாப்பிட்டீங்கன்னா முக்கால் மணி நேரம் கழித்து அருவியில் குளிக்க போங்க. பிளான் பண்ணிக்கங்க முதல்ல. ஓஹோ, இப்போ நம்ம வந்து எட்டு மணிக்கு water ஃபால்ஸ் போக போகிறோம், மணி ஏழாயிடுச்சு, சாப்பிட்றலாம்னு இப்போயே சாப்பிட்ருங்க. இல்லையா ஒரு லிக்விடாக ஏதாவது கூழ் கஞ்சி ஏதாவது குடிச்சிட்டு, டீ காஃபி ஏதாவது குடிச்சிட்டு குளிச்சுட்டு வந்து அப்புறம் சாப்பிடுங்க. அந்த குளிக்கும்போது நமக்கு தேவைப்படுற கொஞ்சம் எனர்ஜிக்கு ஒரு இளநீ வாங்கி சாப்பிட்லாம், கம்பங்கூழ் அந்த மாதிரி அங்கே கிடைக்கும் எங்காவது அருவி பக்கத்தில் நிறைய வித்துட்டு இருப்பாங்க. அங்கே நல்ல ஆரோக்கியமான ஆர்கானிக் பொருளாக இல்லை ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி கொஞ்சமாக சாப்பிட்டுட்டு கொஞ்சமாக ஏதாவது சூடாக ஏதாவது குடிச்சிட்டு நீங்கள் அருவியில் குளிச்சுட்டு அப்புறம் நல்லா பசிக்கும், அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுங்க. இந்த விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு உங்கள் தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க எல்லாத்துக்கும் சொல்லிட்டீங்கன்னா அப்போ அவங்களுக்கு ஒரு ஆபத்து வரதை நம்ம காப்பாற்றலாமா இல்லைங்களா? அதனால் ஹெவியாக சாப்பிட்டுட்டு உடனே நீர்வீழ்ச்சியில் குளிக்க போகாதீர்கள். ஹெவியாக சாப்பிட்டீங்கன்னா முக்கால் மணி நேரம் கழித்து தான் குளிக்க போகணும். குளிச்சுட்டு வந்து நீங்கள் சாப்பிடலாம். இந்த விஷயத்தை எல்லோருக்கும் சொல்லுங்க. இதன் மூலியமா மற்றவங்களுக்கு ஒரு ஆபத்தை நம்ம காப்பாற்றலாம். இப்படிக்கு healer baskar. வாழ்க வையகம். நண்பர்களே, உங்களுக்கு கால் வலி இருக்கா? மூட்டு வலி இருக்கா? இடுப்பு வலி இருக்கா? முதுகு வலி இருக்கா? தோள்பட்டை வலி இருக்கா? கை கால் மூட்டு வலி இருக்கா? கழுத்து வலி இருக்கா? இதுக்காக ரொம்ப கவலைப்படுறீங்களா? இதுக்காக சிகிச்சைக்காக ரொம்ப தேடி அலையிறீங்களா? நிறைய பணம் செலவு பண்ணுறீங்களா? அதெல்லாம் இனிமேல் வேண்டாங்க. ஏன் இந்த நிலை இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சரியான பாரம்பரிய வைத்தியர்கள் ஊரில் இல்லை. அந்த காலத்துல எல்லாம் எல்லாருக்குமே வைத்தியம் தெரிஞ்சதுங்க. அதனால தனக்குத்தானே குணப்படுத்திக்குவாங்க, மற்றவங்களையும் குணப்படுத்திக்குவாங்க. வலி வேதனைகள் வராமல் வாழ்ந்தாங்க, ஆரோக்கியமாக வாழ்ந்தாங்க. அதற்கு காரணம் எல்லாருக்கும் பாரம்பரிய வைத்தியங்கள் தெரியும்.
இப்ப எல்லாரும் மூட்டு வலி, முழங்கால் வலியோட சுத்திட்டு இருக்கிறாங்க. ஊர்ல நிறைய சிகிச்சையாளர்கள் இருக்காங்க, நிறைய வைத்தியங்கள் இருக்கு. இருந்தாலும் ஏன் வலிகள் அதிகமா இருக்குன்னா, பாரம்பரிய வைத்தியங்கள் அழிந்து விட்டது. அப்படி இருந்தாலும் அதை சரியா செய்யறதுக்கு ஆள் இல்லை. இதையெல்லாம் சரி பண்றதுக்காக நாம ஒரு திட்டம் வச்சிருக்கிறோங்க, வர்மா தெரப்பி அப்படி ஒரு வகுப்பு நடத்துறேங்க. இந்த வகுப்புல நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா, நீங்க நோயாளி இருக்கிற நீங்க நீங்க சிகிச்சையாளராக மாறிடலாம். அதாவது நோயாளிகளுக்கு நோயை குணப்படுத்துற விஷயத்தை கற்றுக் கொடுக்கறத விட நாங்கள் என்ன பண்றோம்னா, நோயாளிகள் தனக்குத்தானே குணப்படுத்துறதுக்காக உங்களை சிகிச்சையாளராக மாத்துறேங்க. நீங்களே சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்க நோய் உங்களுக்கு எப்படி நோய் இருக்கும்? அதனால பல வருட நோயாளிகளை சிகிச்சைக்கு அனுப்புறது இல்லைங்க, அவர்களையே சிகிச்சையாளராக மாற்றுவதுதான் நமது நோக்கம். அதன் அடிப்படையில் வர்மா தெரப்பிங்கிற ஒரு வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறேங்க. செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு. வீட்டில் உட்காந்துட்டு நீங்கள் கற்றுக்கலாம். வர்மா தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு. செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை ஆன்லைன் மூலமாக வகுப்பு அட்டன் பண்ணி நோட்ஸ் எல்லாம் எடுத்து எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு, அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார் பக்கத்தில் இயற்கையான சூழ்நிலையில வந்து இயற்கையாக நேரடி வகுப்பு நீங்கள் கலந்துக்கிட்டீங்கன்னா நீங்கள் வைத்தியம் கற்றுக்கலாம். நீங்களே ஒரு சிகிச்சையாளராக மாறிட்டீங்கன்னா உங்கள் நோய்களை நீங்களே சுலப்படு குணப்படுத்துவது சுலபம். அட்லீஸ்ட் அந்த நோய் ஏன் வருதுங்கிற காரணம் தெரியும். காரணமே தெரியாமல் நோய் குணப்படுத்துங்க குணப்படுத்துங்கன்னு சொல்லும் பொழுது நோய்கள் குணமாகாது. முதல்ல ஒரு நோய் நமக்கு வருதுன்னா இதற்கு என்ன காரணம்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அது இனிமேல் வராமல் இருக்கிறதுக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அப்புறம் தாங்க சிகிச்சைக்கு வரணும். அப்போ தாங்க புரியும். எனவே ஒரு அருமையான வாய்ப்பு வர்மா தெரப்பி. வர்ம தெரப்பி ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. ஒரு நாள் நேரடி வகுப்பு அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி ஆழியார்ல. இந்த வகுப்பை உங்களுக்கு நடத்துபவர் வர்ம ஆசான் ரமேஷ் பாபு அவர்கள். எனவே நண்பர்களே, இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வெறும் மூவாயிரம் ரூபாயில் ஐந்து நாள் ஆன்லைன் வகுப்பு, ஒரு நாள் நேரடி வகுப்பு, வர்மா தெரப்பி கற்றுக்கலாங்க. பொதுவாக இந்த இந்த மாதிரி சிகிச்சைகள்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது, டியூரேஷன் ஜாஸ்தியாக இருக்குது. சொல்லிக் கொடுக்குறவங்க முழுமையாக சொல்லிக் கொடுக்கறது இல்லை. இந்த மூன்று விஷயத்தை உடைத்து குறைந்த செலவில் குறைந்த நாட்களில் அதிகப்படியான விஷயங்களை உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து இந்த மாதிரி வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கிறோம். எனவே இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வர்மா தெரப்பி ஆன்லைன் வகுப்பு செப்டம்பர் மாதம் பதினாறு முதல் இருபது வரை. அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி முழு நாள் வகுப்பு. நடத்துபவர் வர்மா ஆசான் கணேஷ் பாபு அவர்கள். கட்டணம் மூவாயிரம் ரூபாய் மட்டுமே. இந்த வகுப்பில் நீங்கள் கலந்துக்கணும்னா anatomy தெரப்பி டாட் ஓஆர்ஜிங்கிற வெப்சைட்டில் போய் ஈவெண்ட் பேஜில் மூவாயிரம் ரூபா கொடுத்து நீங்கள் புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். வாருங்கள் நண்பர்களே, கலந்து கொள்ளுங்கள். இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. குறிப்பாக ஏற்கனவே சிகிச்சை செஞ்சிட்டு இருக்கிற ஒரு மருத்துவர்கள், மருத்துவத்துறையில் இருக்கிறவங்க கற்றுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.